நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருமை நண்பன் மோகன் பேசுகிறேன். இந்த காணொளி எதை பற்றி பேச போகிறேன்னா, அரசியல் ஞானி எங்கள் அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய பொறுப்பற்ற பேச்சு, ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சி தலைவராக பேச வேண்டிய பேச்சு இல்லாமல் ஒரு நாட்டை அவமதிக்கிற மாதிரி அநாகரிகமாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு வாங்க இந்த காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம். நண்பர்களே, முதல்ல எங்கள் அரசியல் ஞானி அண்ணன் ராகுல் காந்தி பேசின பேச்சை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை பேசிட்டு அந்த காணொலிக்குள்ளே போகலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுகவை பற்றி தான் பேச போகிறோம். வேறு யாரும் நம்ம பேசாமல் இருக்க போகிறோம். அவங்க ஒரு முக்கியமான ஒரு மூணு விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க. அந்த மூணு விஷயத்தையும் இன்றைக்கி சொல்லிடணும். அப்படின்னு நம்ம மூணு விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம், விநாயகர் சதுர்த்திக்கு வழக்கம் போல் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கலை. அது ஏங்க வாழ்த்து தெரிவிக்கலன்னு கேட்டால், விநாயகர் வந்து வடநாட்டு கடவுள், அதனால் நாங்கள் வாழ்த்து தெரிவிக்க மாட்டேன்ட்டு ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரு. ஆனால் அது ஏன் நண்பர்களே இந்துக்களுக்கு மட்டும் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். கண்டிப்பாக வாக்களிக்கக்கூடிய இந்துக்கள் கண்டிப்பாக இதுக்கு யோசிச்சுக்கணும். இதுக்கு முன்னாடி இருந்த முதல்வர்கள் அனைவருமே இந்துக்களுக்காக இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள்னு பார்த்துலாம் வாக்களி இது வாழ்த்து தெரிவித்து கிடையாது. ஆனால் இவர் வந்து இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இந்த மூணு வருஷமாக இந்து பண்டிகைக்கு போது எந்த ஒரு வாழ்த்து தெரிவிக்கவே இல்லை. அவர் அரசியல் தலைவராக இருக்கும்போது அவர் வாழ்த்து தெரிவிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கல. ஆனால் ஒரு மாநிலத்தோட முதல்வராக இருக்கும்போது, அனைவருக்கான முதல்வர் அப்படின்ற போது அவர் அந்த வாழ்த்து தெரிவிச்சிருக்கணுன்றது தான் நம்ம சொல்கிறோம். அது அந்த மாண்பை தவறாக அந்த மாண்பை குலைக்கிற மாதிரி நடந்துக்கிறாருன்றது தான் இந்துக்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு நம்ம வாக்களிக்கணுமான்றத சிந்திங்க. அதுக்கடுத்து புதுசாக கட்சி தொடங்கிய தமிழ்நாடு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள், அண்ணன் விஜய் அவர்கள் கூட விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வாழ்த்து தெரிவிக்கல. மறந்துட்டாரா இல்லை மறைச்சிட்டாரான்றதான் தெரியல. அவருடைய ரசிகர்களும் இது கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அவரோட தொண்டர்களும் இது என்னன்னு கேட்டுக்குங்க. அதே மாதிரி திமுகவை பின்பற்றவராக இருந்தாருன்னா அவருக்கான புதைக்குழி அவரே தோண்டிக்கிறாருன்றது மட்டும் அவருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். அரசியலில் புதுசாக வரவங்க, பழசாக இருக்கிறவங்க அனைவருமே இந்துக்களை புறக்கணிக்கிறாங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது. பெரிய முக்கியமான கட்சிகள் யாருமே பெருசாக ஒரு சில பேரை தவிர்த்து மிச்சம் யாருமே திமுக கூட்டணி கட்சிகள் அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் கூட்டணி கட்சி தலைவர்கள் யாருமே சொல்லியிருக்க அளவுக்கு வாழ்த்து தெரிவிக்கலன்றது மட்டும் நல்லா தெரியுது. இதேமாரி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வட இந்தியாவில் காங்கிரஸ் எப்படி காணாமல் போச்சோ, கூடிய சீக்கிரத்தில் தென்னிந்தியாவில் முக்கியமாக தமிழ்நாட்டில் திமுகவும் அதோட கூட்டணி கட்சிகளும் காணாமல் போயிடுன்றத சொல்கிறேன். அது வெகு நாட்கள் கிடையாது. அது இந்துக்களுக்கான விழிப்புணர்வு என்றைக்கு வேணால் வரும். வந்துருச்சுன்னா நீங்களாம் காணாமல் போயிடுவீங்கன்றத மட்டும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். முதல் விஷயம். இரண்டாவது இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மகாவிஷ்ணு ஆன்மீகத்தை பற்றி பேசிட்டாரு, அவரை கைது செய்யுங்கன்னு சொல்லிட்டு கைது செஞ்சாங்கல்ல, கைது செஞ்சு அவரை வந்து சிறையில் அடைச்சிட்டிங்க. அதே ஆன்மீக பேச்சை உங்கள் அமைச்சர் அண்ணன் ஆர் காந்தி அவர்கள் அரக்கோணத்தில் மாணவர்களுக்கான மிதிவண்டி வழ இலவச மிதிவண்டி வழங்கும் நிக நிகழ்ச்சியில் ஆன்மீகத்தை பற்றி பேசியிருக்காரு. அப்புறம் அவரை ஏன் கைது செய்யாமல் இருக்கீங்க? அண்ணா அப்படி என்ன பேசியிருக்காருன்னா, பாவம் செஞ்சவங்களுக்கெல்லாம் தான் பையன் பிறப்பாங்க, புண்ணியம் செஞ்சவங்களுக்கு தான் பொண்ணு பிறப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. இது என்ன புதிய ஒரு ஒரு சிந்தனைன்னு தெரியல. அது எந்த ஆன்மீகத்தில் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு தெரியலப்பா. ஆனால் அதே ஆன்மீகத்தை அதே அரசு கல் அரசு பள்ளியில் பேசியிருக்காரு. அவர் மேலே ஏன் வழக்கு போடல, அவரை ஏன் கைது செய்யலை? இதை நல்லா பார்த்து தெரிஞ்சுக்க மக்களே. இதுதான் வந்து திமுகவோட ரெட்டை வேடன்றதை நல்லா புரிஞ்சுங்க. அடுத்து மூணாவது என்ன நண்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரை கைது செய்யப்படும்னு சொல்லி மகாவிஷ்ணு அவர்களை கைது செய்யப்படும் தீவிரமாக சொன்ன அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்கள், அவர் அவ்வளோ ஆர்வமாக சொன்னார். அவரோட மா மாவட்டத்தில் நடந்துங்கிற இந்த பாலியல் சம்பந்தமான பாலியல் வழக்கு சம்பந்தமான என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு? அவருடைய சொந்த வாகன ஓட்டுநர், அதாவது அவருடைய டிரைவர் சிலம்பரசன் ஒரு பொண்ணை வந்து கூட்டியல் பா கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காரு. அது மேலே என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு அண்ணன்? இன்ன வரைக்கும் அதுக்கான தீர்வு காணுமே. அந்த பொண்ணு வந்து மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் போய் புகார் கொடுத்துருக்குது. இன்னும் அதுக்கான நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியலையே. அதுக்கான விளக்கத்தை அண்ணன் தெரிவித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது மூணும் வந்து திமுகவுடைய நடந்த கூடிய கடைசி இந்த கடந்த ஒரு வாரமாக நடந்த லீலைகள். அதுக்கடுத்து வாங்க நம்ம முக்கியமான நம்மளுடைய தலைப்புக்குள்ளே போனோம். அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு அரிது பெரிதான ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. அது என்னன்னு நம்ம சொல்லணும்ல. அது சொல்லாமல் எப்படி நம்ம ஒரு வலதுசாரி தேசிய சிந்தனையாளர் நம்ம சொல்லாமல் எப்படி போக முடியும்? அண்ணன் எங்கே போயிருக்காருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் போயிருக்காரு. அங்கே போயிட்டு பத்திரிக்கையாளர்கிட்ட பேட்டி கொடுத்துருக்காரு. என்னென்ன பேட்டி கொடுத்துட்டாருன்னா, ஆர்எஸ்எஸ் பாஜக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பெண்களை வந்து வீட்டோட இருக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு ஆர்எஸ்எஸும் பாஜகவும் நினைக்குதுன்றாரு. இது ஒன்று இது ஒன்று பேசியிருக்காரு. ரெண்டாவது, தான் பிறந்த தாய்நாட்டை இழிவாக பேசி பிற நாட்டை உயர்த்தி பேசுகிறார். அது சீனாவை உயர்த்தி பேசியிருக்காரு. இந்தியாவை தாழ்த்தியும் சீனாவை உயர்த்தி பேசியிருக்காரு.
மூணாவது, இதை இதே மாதிரி வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது, அதை எப்படி நீங்கள் சரி பண்ண போகிறீங்கன்னு பேசியிருக்காரு. அது இல்லாமல் முக்கியமாக இவர் பேசின இந்த மூணுக்கும் என்ன விளக்கன்றதை நம்ம பார்க்கலாமா? வாங்க அந்த காணொலிக்குள்ளே போகலாம். முக்கியமாக முதல் விஷயத்தை பேசுவோம். அண்ணன் வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஆர்எஸ்எஸும் பாஜகவும் தான் பெண்களை வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்க சொல்கிறாங்க, சமையல் செய்ய தான் அவங்க வீட்டு விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு அறிவாளித்தனமான ஒரு பேச்சு. நான் பேசுகிறதெல்லாம் சரி அப்படின்னு நினச்சி அண்ணன் பேசுகிறாரு. இவ்வளோ ஒரு முட்டாள்தனமான பேச்சை வந்து பார்க்க ஒரு நகைச்சுவை, ஒரு இன்னொரு திரைப்படத்தில் ஒரு நகைச்சுவை, ஒரு காமெடியன் நகைச்சுவை பண்ணுற மாதிரி இருக்குது அவர் பேசுறது. அவர் ப பதவிக்கேற்ற ஒரு பொறுப்பான பேச்சு அவர்கிட்ட இல்லைன்றது மட்டும், அந்த முதிர்ச்சி தன்மை இல்லைன்றது மட்டும் நல்லா தெரியுது. இப்போ இப்போ நாட்டில் பெண்கள் வந்து உங்கள் கா உங்கள் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு நீங்கள் என்ன அவ்வளோ ஒரு அற்புதமான செயல்லாம் செஞ்சிட்டீங்க. அறுபத்தஞ்சு வருஷமாக ஆட்சி செஞ்சீங்க இந்த நாட்டை. இந்த நாட்டுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்கன்றதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பெண்களுக்காக என்ன செஞ்சீங்கன்னு சொன்னாலும் நல்லாயிருக்கும். ஒரு வலதுசாரி எங்களை பார்த்து நீங்கள் கேட்குறீங்க, இந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்ட்டு. நான் ஒரே ஒரு விளக்கத்தை தான் கேட்குறேன். அறுபத்தஞ்சு வருஷமாக ஆட்சி செய்யும் போது நீங்கள் என்ன செஞ்சீங்க? மக்கள் பெண்களுக்கான என்ன விஷயமோ அதை பிரதமர் வந்து செஞ்சிட்ருக்காரு. முக்கியமாக கழிவறை கட்டுறது, கழிவறை கட்டுறதை பற்றி ஒரு கட்டத்தில் நீங்களாம் இழிவாக பேசுனீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சி ஆட்சிக்கு வந்தபோது பிரதமர் இந்த திட்டத்தை அறிவிக்கும் போது இழிவாக பேசுனீங்க, இதே காங்கிரஸ் கட்சி. அப்போ அவர் என்ன சொன்னார் பிரதமர்? நான் ஒரே ஒரு என் நாட்டு பெண்களுக்கு அவங்களுடைய மானத்தையும் மரியாதையும் காப்பாற்ற தான் என் முக்கியம். எனக்கு என் நாட்டில் வந்து திறந்த வெளி கழி, அதாவது மலம் கலைக்கிறதால மிகப்பெரிய நோய்கள் உருவாக்குது, அதை குறைக்க தான் நான் முயற்சி பண்ணுவேன்னு சொல்லி சொன்னார். கிட்டத்தட்ட அதை ஓரளவு எழுபது சதவீதம் இல்லை எண்பது சதவீதம் எனக்கு சரியாக தெரியல, கிட்டத்தட்ட தோராயமாக அந்த திட்டத்தை ஸ்வச் பாரத் மூலமாக கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அந்த திட்டத்தை சரிப்படுத்தி மா பெண்களுடைய மானத்தையும் நம்மளுடைய உடல் நலத்தையும் பேணி காத்திருக்காரு. இது ஏற்றுக்குரிய விஷயம் தானேங்க. அது மாதிரி நிறைய திட்டங்கள் பெண்களுக்காக இந்த அரசு செஞ்சிட்ருக்கு. அவருக்கு தெரிஞ்ச தெரியுதா இல்லை தெரியல, ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. சரி, அது ஒரு நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நகைச்சுவையாக எடுத்துங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் சீனாவை உயர்த்தி பேசி இந்தியாவை தாழ்த்தி பேசியிருக்காரு. அவர் வந்து இந்திய நாட்டு பிரஜை அப்படின்றது அவரே சொல்லிக்கிறார். நாங்கள் வந்து கவின் பிராமணன், நான் பிறந்தது வந்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில், நான் வந்து ஒரு காஷ்மீர் பண்டிட்டுன்றாரு. அப்படி இருந்தால் இந்த மண்ணை எதுக்கு இவ்வளோ இழிவாக பேசுகிறீங்க?
சீனாவோட. அது என்ன சம்பந்தனே தெரியலையே. அண்ணன் ராகுல் காந்தியோடைய குடும்பத்துக்கும் சீனாவுக்கான தலைமைக்கு தலைமையில் இருக்கிற ஜி ஜிங்குக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அதை அரசு தான் கொஞ்சம் கண்டுபிடிக்கணும். ஏதோ ஒரு ஒப்பந்தம் மட்டும் போட்டாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயோ பதிமூணுலேயோ. அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு முதலாளி சொல்கிறாரு, தொழிலாளி செய்கிறாருன்ற மாதிரி செய்கிறாரு அண்ணன். அப்படி தான் இருக்குது. என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கான் சீனா, சீனா வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாரு. இந்தியாவில் அந்த மாதிரி இல்லை அப்படின்றாரு. சரி, தெரியாமல் கேட்குறேன், இந்தியாவுக்கும் ஜி சீனாவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது, அண்ணனுக்கு தெரியுமா தெரியாதா? இந்தியா வந்து ஒரு என்ன சொல்கிறது, டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, அதாவது ஜனநாயக நாடு. சீனா ஜனநாயக நாடுக்காங்க. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரே ஒரு கட்சி வச்சு ஆட்சி செய்கிற நாடு. அந்த நாட்டில் செய்கிற எந்த திட்டத்தையும் உடனே செயல்படுத்த முடியும். இந்தியாவில் அந்த மாதிரி கிடையாது. இதில் தப்பு இருந்தால் கேட்கணும். அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, அதுலேயும் நல்ல விஷயங்களும் இந்தியாவிலையும் நடந்திருக்குது. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு இந்தியா வளர்ச்சி அடைந்த ஒவ்வொரு பாதையும் நீ கடந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகத்தையும் நல்லது நடந்திருக்குது. அது அண்ணனுக்கு தெரியலையே போல இருக்குது. இன்னொரு விஷயம் அவர்கிட்ட இன்னொன்று கேட்குறேன், அறுபத்தஞ்சு வருஷம் நீங்கள் ஆட்சி செஞ்சீங்களே, அப்போ நாட்டோட வளர்ச்சிக்கு என்ன நீங்கள் செஞ்சீங்க? நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா இன்னும் இந்தியா இன்னும் பல வருஷ வளர்ச்சியாக இருக்குமே. சரி, அவங்க செய்யலை, அது வந்து அவருடைய அவருடைய மறதி அப்படிதான் நினச்சிக்கணும். அதுக்கடுத்து முக்கியமாக நான் திட்டங்களில் செய்யும் போது இவரோட இவருடைய பேச்சுக்களை நல்லா பார்க்கணுங்க. இவர் என்ன செய்கிறாருன்னா, பாஜகவுக்கு வாக்களிக்கிறதுக்கு பாஜகவுக்கு வாக்களிக்கிறதுக்கு உதவி செய்கிறதுக்கு ரெண்டு பேர் முதுகு முதுகு அதாவது பயங்கர முதுகு தண்டாக இருக்கிறாங்க. ஒன்று வந்து ஆர்எஸ்எஸ், இன்னொன்று வந்து இந்து வாக்கு வங்கி. இது ரெண்டுத்தையும் உடைக்கிறது தான் க இவருடைய திட்டம். முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து இவருக்கு பிஜேபிக்கு வந்து தன்னுடைய பாஜகவுக்கு வந்து தன்னுடைய எல்லையில்லாத ஆதரவை தரதாங்க தராங்க. அதை உடைக்கணும். அந்த ஒரு கட்டமைப்பு உடைச்சாதான் பாஜகவை அழிக்க முடியுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். ஒன்று, அதை செய்யணுன்றதுக்காக இப்படி சே பாரஸ் ஆர்எஸ்எஸ் மேலே பொய் சொல்லி அந்த க அதே மாதிரி பிஜேபியை ஒரேடியாக அழிக்கணும்னு நினைக்கிறேன். சரி, இது ஒரு திட்டம் அவரோடது. ரெண்டாவது என்னென்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இந்துக்கள் இந்து அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை உடைக்கணும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எழுபதுலேருந்து எண்பத்தி அஞ்சு அறு அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ராம ஜென்ம பூமிக்கான பிரச்சனை நடந்துருச்சு. அப்போ பிரச்சனை நடக்கும்போது காங்கிரஸ் வந்து சிறுபான்மையர் பக்கமாக தான் நின்றுச்சு. பெரும்பான்மையர் பக்கமும் அவங்க நிற்காததால தான் அவங்க கட்சி வட இந்தியாவில் காணாமல் போயிடுச்சு. இது உண்மைதான். அந்த உண்மை இன்னும் அவர் என்னைக்கு தெரிஞ்சுக்கிறாரு இன்னும் தெரியல. அவர் என்றைக்குமே தெரிஞ்சுக்க மாட்டார். எப்போ இந்துக்களை பிளந்து ஜாதிவாரி ஓக்கு வா வாக்கு வாங்கி அவங்க ஒற்றுமையாக இல்லாமல் இருக்கணுன்றதை தான் அவர் பண்ணிட்டு இருக்கார். இதே மாதிரி இவர் செஞ்சுன்னு இருந்தாருன்னா கட்சி இன்னும் காணாமல் போயிடுன்றது மட்டும் அவருக்கு எச்சரிக்கை மணியாக நான் சொல்கிறேன். வட இந்தியாவில் நடந்த மாதிரி தென்னிந்தியாவில் கூடி சீக்கிரத்தில் நடக்கும். காங்கிரஸை சில பேர் சொல்லுவாங்க பொதுவாக, காங்கிரஸை வந்து காங்கிரஸ் இல்லை முக்தி காங்கிரஸ்ன்னு சொல்லுவாங்க வலதுசாரிகள் எல்லாருமே. நான் கூட சொல்கிறேன், எனக்கு அந்த காங்கிரஸ்ன்ற ஒரு கட்சி அழியணுன்றது தான் என்னுடைய ஆசை. அது நாட்டுக்கே தேவையில்லாத ஒரு ஆணி. அது கூடி சீக்கிரத்தில் நடக்கும்னு சொல்லி எல்லாம் ஆண்டவனை வேண்டி. அப்போ நண்பர்கள், அப்போ எதிர்கட்சியே எல்லாமே போயிட்டா. இன்னொரு விஷயம் புரிஞ்சுங்க, ஒரு கட்சி அழிஞ்சால் இன்னொரு கட்சி உருவாகும். ஒரு தேசத்து மேலே அக்கறையும் இல்லாமல் தேச விரோத செயலில் ஈடுபடுறவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சி இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான் நாட்டுக்கு. அதே மாதிரி தான் இந்த கம்யூனிஸ்ட்டுங்களும் இந்த நாட்டுக்கு தேவையில்லாத ஆணி அவங்க. அதேமாதிரி தமிழ்நாட்டில் இந்த திக திக திகாவை சார்ந்திருக்கிற திமுக கும்பல், இவங்கெல்லாம் வந்து நாட்டு விரோதிகள். இவங்க இல்லாமல் இருக்கிறது நாட்டுக்கு நல்லது. இவங்க இல்லாமல் தேசபக்தியுடைய எந்த கட்சி வந்தாலும் நல்லது தான். அதுதான் நாட்டுக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது. முதல்ல நாட்டை நேசிக்க நினைங்க. நாட்டை நேசிக்காத இந்த கட்சிகள் இருக்குது. நான் அந்த கட்சியில் இருக்கிறவங்கள எல்லாரையும் சொல்லலை, இந்த கட்சியில் ஒரு சில பேர் தேசபக்தியவர்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்க அங்கே இருக்க வேண்டியது தப்பான இடத்துல இருக்கிற சரியான நபர்கள். அவங்க அங்கேருந்து வெளியே வாங்கன்றதையும் சொல்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.